பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நானும் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம கூட்டிட்டு வந்து எங்க வீட்டில் வச்சு பார்க்க வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் அப்படி இல்லை அப்படின்றத வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணதான் இந்த பிஸ்னஸ்.
தக்காளி ஒரு 20 கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னா, மழை வந்துச்சு அப்படின்னா தக்காளி வேஸ்டா போயிடும். சாயந்தரம் ஆயிடுச்சு எடுத்து வச்சோம்னா நாளை காலையில திருப்பி பாக்குறப்ப பூஞ்சை வச்சிரும்.
என்னோட வீடு வந்து கீழே இருக்கு. நான் 2 மாடி ஏறி வந்து நான் இது காய போடுறதா இருந்தா காய போடணும்.
60 ரூபாய்க்கு ஒரு கிலோ வெண்டைக்காவை வாங்கி அதை 3000 ரூபாய்க்கு விற்க முடியும்னா கொஞ்சம் ஓவரா சொல்ற மாதிரி தான் இருக்குல்ல. எஸ், ரியலிஸ்டிக்கா ஒரு எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதை அமேசான் ஓபன் பண்ணுங்க. ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, பலாப்பழம், ஏன் ஈவன் மாம்பழத்தை வந்து ஆர்கானிக்கா சோலார் ட்ரையர்ல ட்ரை பண்ணி அதுல வந்து ஒரு சில ஃபிளேவர்ஸ் ஆட் பண்ணி பீப்பிள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஒரு கம்பேரிசன் நீங்களே சொல்லுங்க, எண்ணெயில போட்டு பொரிச்சதை வறுத்ததை கொடுத்தா நீங்க சாப்பிடுவீங்களா, இல்ல சன்ட்ரை பண்ணி அதை ஹெல்தியர் வெர்ஷன்ல கொடுத்தா சாப்பிடுவீங்களா? Yes, that is what happening. People are shifting towards healthier option. ஒரு பொருளோ ப்ராடக்ட்டோ பீப்பிளால அக்செப்ட் பண்ணப்படும்போது அந்த பொருள் மட்டும் வளராது, அதுக்கு எலைடா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸும் வளரும். எஸ், இப்போ இந்த ப்ராடக்ட் இந்த பிசினஸ் பல பேர் எடுத்து பண்ணணும்னா நமக்கு என்ன தேவைப்படுது? சோலார் ட்ரையர் அப்படின்றது மேண்டேட்டரியான ஒரு விஷயமா தேவைப்படுது. பட் சோலார் ட்ரையர்னா அதிக இன்வெஸ்ட்மெண்ட், 1 லேக்கோ 2 லேக்கோ அதோட செட்டப் காஸ்ட் வந்து அதிகம். லைக் அதுல இனிஷியேட்டிவா பாத்தீங்கன்னா இந்த Oscar Solar அப்படின்றவங்க portable solar dryer அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. பேர் வந்திருக்காங்க. பட் ஸ்டில் ஏன் இந்த பிராண்டை ரெஃபர் பண்றேன்னா காமன் பீப்பிள் லைக் வந்து உமன் ஆண்டர்பிரினர்ஸ் லைக் அந்த மாதிரி ரொம்ப காமனா பீப்பிள் பண்ணிட்டு இருக்காங்களே மலைவாழ் மக்கள், அவங்களுக்குலாம் கூட இவங்களோட ப்ராடக்ட் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. That was impressive point இவங்க கிட்ட. ஸோ if in case உங்களுக்கு இந்த பிசினஸ் எல்லாம் பண்ணணுமா, ஐட்டம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பீப்பிள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு வித்தியாசமான மார்க்கெட் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆர்வத்துல வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி 1 கிலோ வெண்டைக்காவை வாங்கி ட்ரை பண்ணி 1 கிலோ வரலன்னா கவலைப்படாதீங்க, அது வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. மினிமம் நமக்கு 1 kg of dried வெண்டைக்காய் வரணும்னா நம்ம 10 கிலோ வெண்டைக்காயாவது நம்ம ட்ரை பண்ணணும். எப்படி நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தாலுமே வேல்யூ அடிஷன் அப்படின்றது ஒரு ப்ராஃபிட் ஜோன்ல தான் இருக்கும். ப்ராப்பரான பிராண்டிங், ப்ராப்பரான மார்க்கெட்டிங் தான் மேட்டர்ஸ்.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நானும் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம கூட்டிட்டு வந்து எங்க வீட்டில் வச்சு பார்க்க வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் அப்படி இல்லை அப்படின்றத வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணதான் இந்த பிஸ்னஸ். குழந்தைங்களுக்கு சமைக்கிறது, நம்ம வீட்டுக்காருக்கு சமைச்சு கொடுக்கறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஒன்னாதான் இதுவும் இருந்தது. நம்ம செய்யற எல்லா ப்ராடக்ட்டையும் வந்து ஹெல்த்தியா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னா அதை நம்ம ஹெல்த்தியா செஞ்சு மறுபடியும் வெளியிலையும் கொடுக்கலாம் அப்படின்றதுல இருந்தா ஸ்டார்ட் பண்ணது என்கேஎஸ் ஹோம்மேடுன்ற வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கூட சப்போர்ட்டிவா என்னோட நாத்தனாஸ் 2 பேரும், ஹோஸ்ட் சிஸ்டர் ஒருத்தவங்களும் இருக்காங்க. அவங்க வந்து நாங்களும் கூட இருக்கோம், சேர்ந்து பண்ணலாம் அப்படின்றனால ஸ்டார்ட் பண்ணது. நம்மளுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்கும் எல்லாருக்கிட்டையும் அதுக்கான பண வசதி இருக்காது. அப்ப அந்த ஸ்ட்ரகிள் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. ஓரளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும் நம்மளுக்கு நல்ல காஞ்ச பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா கூட மோஸ்ட்லி கெட்டு போற மாதிரி அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்துச்சு.
தக்காளி ஒரு 20 கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னா மழை வந்துச்சு அப்படின்னா தக்காளி வேஸ்டா போயிடும். சாயந்தரம் ஆயிடுச்சு எடுத்து வச்சோம்னா நாளை காலையில திருப்பி பாக்குறப்ப பூஞ்சை வச்சிரும்.
வந்து கீழே இருக்கு. நான் 2 மாடி ஏறி வந்து நான் இது காய போடுறதா இருந்தா காய போடணும். இது வந்ததுனால நான் போட்டுட்டு நான் கீழே போனால் ஈவினிங் வரைக்கும் அது அப்படியே இருக்கும்.
இப்போ நாங்கள் வெளியில காய வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கோ திடீர்னு மழை வந்துடும். அப்புறம் அந்த டஸ்ட்னால வந்து வர்ற பாதிப்புகள்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால நிறைய பொருட்கள் வந்து வேஸ்ட் ஆச்சு.
அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாம், நம்மள்ட்ட இருக்கிற அந்த சின்ன முதலீடை வச்சு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு யோசிச்சப்பதான் வந்து தேடினப்பதான் வந்து இந்த Oscar Solar ட்ரையர் வந்து கிடைச்சிது. அந்த அண்ணா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. சோலார் ட்ரையர் வந்து எங்களுக்காக கொடுத்தாங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தான் அதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது. சோலார் பேனல் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நான் 25 கிலோ வாங்கிட்டு வரேன்னா அந்த 25 கிலோக்கு என்ன பவுடர் கிடைக்குமோ அது வந்து என்னால் முழுசா கொடுக்க முடிஞ்சுச்சு. அதை வந்து சுத்தமாகவும் கொடுக்க முடிஞ்சிச்சு.
இந்த சோலார் பேனல் வந்து எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட பொருள் வந்து எந்த வேஸ்டேஜும் இல்லாமல் இருக்கிறதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
என் பேர் வேணுகோபால், Oscar Solar பம்போட ஃபவுண்டர். அடிப்படையான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் விவசாயம் சார்ந்த மின்சாரம் இல்லாமல் வந்து மோட்டார் பம்புகள் இயக்குவது, அதே மாதிரி மதிப்பு கூட்டும் தொழில், அதாவது மின்சாரமே இல்லாமல் முழுமையாக வந்து மாவு அரைக்கிறது, மஞ்சள் அரைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சூரிய ஆற்றல் மூலமாக நம்ம இயக்குற மாதிரி இனோவேட்டிவான ப்ராடக்ட் நம்ம செஞ்சுருக்கோம். வீட்டில இருந்தே சிறு தொழில் செய்கிறாங்க. அப்போ அந்த வீட்டில இருந்தே செய்யும் போது பார்த்தோம்னா பொருட்களை காய வைக்கிறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. மழை தண்ணி வந்து போயிடுது, மாய்ச்சர் கண்டென்ட் பிரச்சனை இருக்குது, பொருளை வந்து தரமாக காமிக்க முடியுமா, பொருள் சேதாரமாகுது, நிறைய பிரச்சனைகள் அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஒரு உமன்ஸ் ஆண்டர்பிரனர்ஸை பொறுத்தவரை எடுத்த உடனே வந்து ஒரு சோலார் ட்ரையர் போகணும் அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்ல பல லட்சங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்கு. மற்றவங்களை விட எங்க வேறுபட்டிருக்கும் அப்படின்னா எளிதாக வந்து நகர்த்து கொண்டு போறதுல, அதே மாதிரி எஃபிஷியன்டா. இப்போ ஓப்பன் ஸ்பேஸ்ல பார்த்தோம்னா 25 35 சென்டிகிரேட் இது இருக்குது அப்படின்னா நம்ம சோலார் ட்ரையரை பொறுத்த அளவுக்கு பயன்படுத்தும் போது இயல்பாவே 35 45 55 வரைக்குமே நம்ம இயல்பா நம்ம சென்டிகிரேட் வந்து நம்ம வெப்பத்தை அதிகப்படுத்திக்குவோம். இன்னைக்கு இனோவேட்டிவ் ப்ராடக்ட் பார்த்தோம்னா ட்ரைடு வெஜிடபிளுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான ஒரு காய்கறிகளாகட்டும், பழங்களாகட்டும், கீரைகளாகட்டும், இப்போ ஒரு சன்ட்ரை பண்ணி நம்ம வந்து ஒரு பேக்கேஜ், யூனிக் பேக்கேஜ் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் செட் பண்ணால்.
மார்க்கெட்டில் சேல் பண்ணால் அதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய உமன் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வசீகர வேதான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போகுது. வீட்டில இருந்தே தொழில் பண்ணக்கூடிய உமன் ஆண்டர்பிரினர்ஸ், அதுவும் இயற்கையான பொருட்களை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி பண்ணுறதுல. இது உணவுத்துறைன்னு இல்லை, அழகு துறையிலையுமே தலை சிறந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் வசீகர வேதா. அவங்கள சேனலை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். எங்கேயோ ஒரு மூலையில் கிராமத்தில் 50 வயசுக்கு மேலே தன்னோட பிள்ளைகள் எல்லாம் செட்டில் ஆயிட்டதுக்கு அப்புறம் கூட பிஸ்னஸ் ஆரம்பிச்சு, அதாவது விவசாய பொருட்களை இந்த மாதிரி தான் சூரிய கூடாரத்தில் வெயிலில் உலர்த்தி அதை வந்து ஒரு ப்ராடக்டாக மக்கள் கிட்ட கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் தேடினீங்கன்னா உங்களை பற்றின சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்ம நிறைய பார்க்க முடியும். இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினராக இருக்காங்க. எல்லாமே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒரு சின்ன ஐடியாலேருந்து, ஒரு சின்ன இம்ப்ளிமெண்டேஷன்லேருந்து. இவ்வளோ சம்பாதிக்க முடியும், அவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றத தாண்டி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வலி, அந்த வலிக்கான நிவாரணமாக உங்களோட தொழிலும் ப்ராடக்ட்டும் இருக்குதான்னு பாருங்க. அப்படி இருக்குது, அதை கரெக்டான மார்க்கெட்டிங் மூலியமா மக்கள்கிட்ட உங்களால் கொண்டு போய் சேர்த்த முடியுதுனாலே உங்கள் பிஸ்னஸோட வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டையும் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.